வணக்கம். நான் மோகன் மெடிசிட்டி மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் BKC மோகன் பிரசாத் பேசுகிறேன். இறைவன் மக்களின் நல்வழிக்காக 2 கற்களில் 10 கட்டளை என்றவற்றை பொறித்து அவருடைய சீடருக்கு கொடுத்ததாக நாம் படித்திருக்கின்றோம். அதை போன்ற எல்லா வகையான புற்றுநோய்களுக்கும் 10 கட்டளைகள் உள்ளன. ஆரம்ப கண்டுபிடிப்பு, முறையான சிகிச்சை, எவ்வாறு தவிர்ப்பது என்பது அதை பற்றி நாம் இப்பொழுது விவாதிப்போம். குடல் ஆசனவாய் புற்றுநோயின் 10 கட்டளைகள். குடல் ஆசனவாய், குறிப்பாக பெருங்குடல், மலக்குடல் புற்றுநோய்கள் வளரும் நாடுகளிலும் வளர்ந்து வரும் நாடுகளிலும் மிக அதிகமாக காணப்படும் ஒரு நோயாக இன்று உள்ளது. அதற்கு காரணம் என்னவென்றால் நார்ச்சத்து இல்லாத உணவு, அதிக கொழுப்புடன் கூடிய உணவுகளை நாம் அதிகம் உண்பதுதான். குடல் ஆசனவாய் புற்றுநோய் எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது என்றால், வெகு நாட்களாக இருக்கும் இரத்த சோகை, குறிப்பாக ஆண்களுக்கு மலம் கழிப்பதில் இரத்தம் அல்லது மலம் கழிப்பதில் சிரமம், மலம் கழித்து வந்த பின்பும் பிறகு மலம் கழிக்க வேண்டும் ஒரு எண்ணம், அதை இன்அடிக்குவேட் எம்டியிங் என்று ஆங்கிலத்தில் சொல்கின்றோம். இதை போன்ற ஒரு உணர்வு இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மலம் மற்றும் ஆசனவாய் புற்றுநோய்களை மக்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்றால், மலத்துவாரம், இந்த சிகிச்சைக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு மலத்துவாரத்தை வைத்து அதன் மூலமாக தான் அதில் மலம் வெளியேற்றப்படும், பையில் வெளியேற்றப்படும் என்ற ஒரு பயம்தான் இன்றைய தினம் மலக்குடல் மற்றும் புற்றுநோய்களை பற்றி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். ஆனால் இன்றைய தினம் அதிநவீன கதிரியக்க சிகிச்சை மற்றும் மருத்துவ சிகிச்சை மூலம் 90 முதல் 95% மலக்குடல் புற்றுநோய்களை முழுமையாக குணப்படுத்திவிட முடியும். தேவைப்படும் 10% நோய்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது ஸ்டேப்லர் எனப்படும் அதிநவீன சிகிச்சை மூலம் மலத்துவாரம் இல்லாமல், அதாவது கொலாஸ்டம் இல்லாமல் இன்றைய தினம் சிகிச்சை அளிக்க முடியும். ஆகவே மலக்குடல் ஆசனவாய் புற்றுநோய் உள்ளவர்கள் மலத்துவாரம் வைத்து விடுவார்கள் என்ற பயத்தை அறவே நீக்கி உரிய சிகிச்சையை அளித்தால் அதை கண்டிப்பாக மலத்துவாரம் இல்லாமல் குணப்படுத்தி விடலாம். அடுத்ததாக இந்த மலக்குடல் புற்றுநோயை ஈஸியாக நாம் தவிர்க்க முடியும். குறிப்பாக அதிக நார்ச்சத்து நிறைந்த உணவு, குறைந்த கொழுப்பு சத்து உணவு. நான் சொல்வது ஈஸியாக சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய சாப்பாடு தட்டை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்து நிறைந்த அதிகம் உண்ணுங்கள். அரிசி, கோதுமை போன்றவற்றை குறைந்து உண்ணுங்கள். இவைகளை செய்தாலே நாம் மலக்குடல் புற்றுநோயும் பெருங்குடல் புற்றுநோயும் பெருமாக தவிர்த்து விட முடியும். ஆகவே பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற நோய்கள் வம்சாவளியாக வரக்கூடியவை. 10% வம்சாவளியாக வரக்கூடியவற்றையும் நாம் ஒரு இரத்த பரிசோதனை, சீரம் CEA எனப்படும் இரத்த பரிசோதனை மூலமும், வருடாந்தோறும் செய்யப்படும் கொலோனோஸ்கோபி எனப்படும் மலக்குடல் பரிசோதனை மூலமாக கண்டுபிடித்து வராமல் தடுத்துவிடலாம். வந்தாலும் ஆரம்பத்திலே கண்டுபிடித்து முழுமையாக குணப்படுத்தி விடலாம். ஆகவே மலக்குடல் புற்றுநோயை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மலக்குடல் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களின் எண்ணிக்கை அதிக அளவில் வளர்ந்த நாளில் ஏற்பட்டாலும் நமது உணவு பழக்கத்தின் மூலம் அது முழுமையாக குணப்படுத்தக்கூடிய நோய்.
வயிற்று நம்ம மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சைக்கு மலத்துவாரம் கொலாஸ்டமி இல்லாமலேயே இன்றைய தினம் கதிரியக்க சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் மலத்துவாரம் இல்லாமலேயே ஸ்டேப்லர் சிகிச்சை மூலம் செய்ய முடியும் என்பதுதான் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நன்றி.